மரியாதைக்கு முறைய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, மாதவி பாஸ்கரன் அவர்களே, இந்த மேடையிலே வெற்றிருக்கின்ற ஆண்டோர்களே, எல்லை போராட்ட வீரர்களே, அவர் வாரிசுகளே, இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்களே, நான் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து ஃபேஸ்புக் என்ற முகநூல் தான். காரணம் என்னன்னா, நான் ஓய்வு பெற்றது ரெண்டாயிரத்தி ஆறில் ஓய்வு பெற்று பொறியாளராக பணியாற்றி பொழுது போகாமல் இப்போ பெரிய பொண்ணு அமெரிக்காவில் இருக்காங்க, அங்கே போயிருக்க நிர்பந்தத்தின் காரணமாக லேப்டாப்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்த உடனே அது ஒரு சாதாரணமாக நினச்சேன், அது பெரிய ஒரு சோஷியல் நெட்வொர்க்ன்ற அளவில் விரிந்து இன்றைக்கி ஐயாயிரம் நண்பர்களோடு இருக்குது. கலைவாணரோட கூட வாழ்ந்தவர்கள், அவருடைய நண்பர்கள், அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ள அவருடைய ரசிகர்களுடைய வாரிசுகள் என்னோட தொடர்பு கொண்டாங்க. அந்த வகையில் தான் சகோதரி மாதவி பாஸ்கர் அவர்களும் ஃபேஸ்புக்கில் என்னிட்ட கான்டாக்ட் பண்ணி மபொசி ஐயா அவர்களுடைய சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்திலேருந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு சொன்னாங்க. அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு எதுவுமே இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, கலைவாணர் குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்கள் யாரும் பொது வாழ்க்கையில் ஜாஸ்தியாக ஈடுபடலை. அதுக்கு காரணம், நாங்கள் இந்த சமுதாயத்தை கண்டு பயந்தோம். கோடிகள் சம்பாதித்த கலைவாணர் நகைச்சுவை அரசராக, சமுதாய சிந்தனையாளராக, தன் சொந்த வாழ்வில் வள்ளலாக வாழ்ந்த கலைவாணர் சம்பாதித்த பொருள் அனைத்தையும் இந்த தமிழ் மண்ணுக்கே, தமிழ் மக்களுக்கே செலவழித்துவிட்டு அவருடைய கடைசி காலம் மிகவும் துன்பப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடன்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் அவர் வாழ்ந்த நாள் வரை அவர் அரசன் போல் தான் வாழ்ந்தார். உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அப்பா அட்மிட் ஆகியிருக்கும்போது அவருடைய கடைசி நாட்களில் அப்போ கூட அவர் நகைச்சுவையோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தான்னு சொல்லுவாங்க. அண்ணா வந்து, என்ன கிருஷ்ணன் உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டாராம். அப்பா சொன்னாங்களா, டாக்டர் வந்தார், கையை பிடிச்சி பார்த்தாரு, கை விட்டுட்டாருன்ட்டாராம். கை விட்டுட்டாருன்னா பிடிச்ச கையை விட்டுட்டாருங்க அப்படின்னாராம். அம்மாவை கூப்பிட்டு, மதுரம் நான் உனக்கு எதுவும் வச்சுட்டு போகலன்னு கவலைப்படாதம்மா, நான் நிறைய உனக்கு வச்சுட்டு போகிறேன்னொன்னே அம்மா சொன்னாங்களா, என்ன வச்சுட்டு போறீங்க, ஒரு பணமா சொத்தா, எனக்கு தெரியாமல் உங்கள்கிட்ட ஏதுங்க அப்படின்னா, இல்லைம்மா நிறைய கடன் வச்சுட்டு போறேன்னாராம். அப்படி இருந்த கலைவாணர் திடீர்னு மறைந்த உடனே எங்கள் வீடு பங்களா எல்லாமே எங்களை விட்டு போயிடுச்சு. அவர் தலை மறைவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த கடன்காரர்கள் எல்லாருமே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒன்றுமே வாழ வழி இல்லாமல் நாங்கள் வந்து சூழ்நிலையில் இருந்தப்போ இந்த சமுதாயத்தை பார்த்து பயந்தோம். அப்பாவால் உதவி பெற்றவர்கள் எத்தனையோ.